அதிமுக, தவெக, BJP அப்படின்னு ஒரு கூட்டணி வந்தால் அது மிக வலுவாக மாறிவிடும் அப்படின்ற மாதிரி கருத்து.
எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை.
இவருக்கு நீங்கள் ஓட்டு போடாத அப்படின்னு சொல்றதுக்கு உரிமை இருக்குது. நீ கட்சியே ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நமக்கு யாருக்கு உரிமை கிடையாது இல்லையா?
இல்லை, துறைமுகம் வராமல் இன்னுக்கும் போராடி தடுத்துக்கிட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி. மக்களுக்கு அதிகாரத்துக்கு வந்துதான் மக்களுக்கு நன்மை செய்யணுன்ற அவசியம் இல்லை. அயோத்திதாச பாண்டியர் பட்டம் வாங்கிட்டாருங்க. நான் தான் படிக்க வச்சேன். நான் தான் யாரை படிக்க வச்சீங்க? நீயே படிக்கலையே தற்கூரி. வேலு நாச்சியாரை பற்றி, அஞ்சலை அம்மாளை பற்றி, காமராஜரை பற்றி, பெரியாரை பற்றி ஒரு பத்து நிமிஷம் எல்லாரை பற்றியும் பேச சொல்லுங்கள் அவரை. இந்த திராவிடத்தை ஏன் நீங்கள் போய் கேரளாவில் பேச மாட்டீங்க, ஆந்திராவில் பேச மாட்டீங்க, கர்நாடகத்தில் பேச மாட்டீங்க? அப்போ தமிழன் மட்டும்தான். இல்
வணக்கம், இது பிரியோ நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய தொழிற்சங்க பிரிவின் மாநில தலைவர் Anbu Thennarasu அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக ஒரு கட்சி ஆளுங்கட்சியை தான் எதிர்ப்பாங்க. பொதுவாக இப்போ திமுக இங்கே ஆளு ஆளுங்கட்சியாக இருக்குன்னா அது எதிர்கட்சிகள் எல்லாருமே ஆளுங்கட்சியை நோக்கி தான் குற்றக்கணைகள் இருக்கும். அதிமுக வந்து ஆளுங்கட்சி தான் திட்டம், திமுகவை தான் திட்டம். நாம் தமிழர் திமுகவை தான் தொடர்ந்து திட்டிகிட்டு இருந்தது. பாரதிய ஜனதா கட்சியை விட அதிமுகவை விட ரொம்ப மேடைகளில் வந்து நீங்கள் எல்லாரும் திட்டினது வந்து திமுகவை தான். சமீப காலங்களில் புதுசாக ஒரு கட்சி வரும்பொழுது இப்போ அந்த உங்களோட டைரக்ஷன் அங்கேருந்து மாறிடுது. யார் ஆளுங்கட்சியோட தவறுகளை தட்டி கேட்கறத விட்டுட்டு விஜய்ன்றவர் என்ன பண்ணார், vijay என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு முழுக்க முழுக்க அந்த பக்கமே இருக்குது. ஏன் அது என்ன திடீர் மாற்றத்துக்கு காரணம் என்ன?
இல்லை, நாங்கள் பொதுவாக வந்து எல்லா க அரசியல் கட்சிகளையும் நாங்கள் விமர்சிப்போம். அது திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, Congress இருந்தாலும் சரி, காங் பாரதிய ஜனதா கட்சி அவங்க அவர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டியிருக்கோம், உறுதியாக சுட்டி காட்டியிருக்கோம்.
அதிமுக நீங்கள் அவ்வளோ பெரிய விமர்சனங்கள் ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு.
அப்படிலாம் அவங்கள வந்து அப்படி பூசி மொழ்கிற வேலை நாங்கள் பண்ணதில்லை. தவறு செய்தால் தவறுன்னு சொல்லுவோம், அதில் ஒன்றும் க மாற்றுக்கிறது இல்லை. பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய மக்களோடு நேரடி தொடர்பில் இல்லை, அது மத்திய அரசாக இருக்குது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என் மக்களோடு நேரடி தொடர்பில் இருக்குது. என் மக்களுக்கு சேவை செய்கிறேன்னு சொல்லிட்டு பல வாக்குறுதிகளை கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பல வாக்குறுதிகளை கொடுத்துட்டு எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் ஒரு காட்சி அரசியலை மட்டும் பண்ணிகிட்டு இருக்கு. ஆகவே வந்து நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சாடுறோம், இப்பயும் சாடுறோம், சாடாமலாம் இல்லை.
ஆனால் குறைவாக இருக்குது இப்போ.
ஆனால் இல்லை இல்லை உங்களுக்கு உங்களுடைய பார்வை மாறி இருக்கு. நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் சாடும்போது உங்களுக்கு அது கூர்மையாக தெரிஞ்சுது. ஆனால் இப்போ வந்து இன்னொரு கட்சியும் சேர்த்து நாங்கள் தாக்கும்போது அதன் அதன் மேலே உள்ள கூர்மை உங்களுக்கு குறைஞ்சிருக்கு. ஆனால் இதை இதை வந்து vijay நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, எல்லாரும் மாதிரி நீங்களும் அவர் ஏதாவது செஞ்சிருவாரோன்ட்டு.
ம் ம்
ஆனால் தொடக்கமே தவறாக இருக்குது. தொடக்கமே எல்லா அரசியல் கட்சிகளும் தனக்கென்று ஒரு கொள்கை, நிலைப்பாடு, கோட்பாடு இதை சொல்லி தான் அரசியல் கட்சியாக வருவோம். சின்ன சின்ன கட்சிகள் கூட வந்திருக்கு. எந்த கொள்கையும் இல்லாமல், கோட்பாடும் இல்லாமல், நோக்கமும் இல்லாமல் இந்த மக்களை ஆள வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டும் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி தொடங்கிய அந்த நிகழ்வே கூட இல்லை, அதில் அதுக்கு பிறகான வந்த செயல்பாடுகள் எல்லாம் தவறாக இருக்கின்ற போது இவர்கள் அதிகாரத்துக்கு வந்தால் இந்த நாடு என்னாகும்னு நம்ம நினைக்கும் போது பயம், அச்சமாக இருக்குது, ரொம்ப அச்சமாக இருக்குது.
இல்லை இல்லை இது ஒவ்வொரு ப புதிதாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போதும், அதுவும் பொதுவாக திரைத்துறையிலேருந்து வரும்போது இந்த குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ நீங்கள் அதிமுகவுக்கு என்ன கொள்கை இருக்குது சொல்லுங்கள்?
இல்லை இல்லை அதிமுகவுக்கு வந்து அவர் எம்ஜிஆர் சொன்னதுதான் கொள்கை.
ம்
அதிமுகவுக்கு கொள்கைன்னு ஒன்றும் இல்லை என்பது திமுகவை திமுகவை எதிர்த்து கட்சி தொடங்கி, இல்லை திமுகவுடைய கொள்கை என்ன கொள்கை, அந்த கொள்கை இவர் கொள்கைகளாக்கலாம்.
திமுகவை எதிர்த்தது ஒன்றே ஒன்று தான் இல்லையா?
ஆனால் அன்றைய முதலமைச்சர் ஒரு அந்த கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட உங்களுடைய கொள்கைப்பாடு என்ன அப்படின்னு கேட்கும்போது, சோசியலிசமா கம்யூனிசமா என்னன்னு கேட்கும்போது அண்ணாயிசம்னு சொன்னார். எங்கள் எங்கள் கொள்கை வந்து அண்ணாயிசம், ஏதோ ஒன்று சொல்லணுன்ட்டு அண்ணாயிசம்னு சொன்னார். அந்த அண்ணாயிசம் என்றால் என்னன்ட்டு இன்றைக்கி வரைக்கும் ஆய்வாளர்கள் ஆய்வு செஞ்சிட்டு இருக்காங்க. அது வேறு விஷயம். ஏதாவது ஒன்று சொன்னார்ல. ஆனால் வந்து அவர் வந்து அரசியல் களத்தில் நீண்ட நாள் நீ நீண்ட நாள் இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை நிலைப்பாடுகள் என்னவோ அதுதான் இவருடைய கொள்கை நிலைப்பாடுகளும். இவர் தனியாக தன்னுடைய கட்சிக்குன்னு ஒரு கொள்கை நிலைப்பாடு சொல்லாவிட்டாலும் கூட அதிலிருந்து பிரிஞ்சு வந்ததுனால அந்த கொள்கைகளை கூட நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளலாம்.
ம்
ஆனால் இவருக்கு என்ன கொள்கை, என்ன கோட்பாடு, இவர் எங்கே இருந்தார்? மக்கள் அரசியலில் ஏதாவது அரசியலில் இருந்தாரா, இல்லை மக்களுக்காக ஏதாவது சேவை செய்தாரா, இல்லை போராட்டங்களுக்கு ஏதாவது நற்
இல்லை, பல வருஷமாக அவர் அவருடைய இயக்கம் ஒன்று, நற்பணி இயக்கம் வைத்து பல்வேறு உதவிகள்லாம் செஞ்சுட்டு வந்தார். அவருடைய ம நற்பணி மன்றங்கள் மூலமாக.
நற்பணி நற்பணி இயக்கம் இல்லை நற்பணி இயக்கம் செய்கிறது அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய என்ஜிஓக்கள் Tamil Nadu டில் இருக்குது. எல்லா என்ஜிஓக்களும் இந்த நாட்டை ஆள போகிறோம் அப்படின்னு வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இல்லை, யார் ஆளணும்னு முடிவு செய்கிறது யார்? நாம் தமிழரா?
அது மக்களாக இருக்கலாம்.
ஆ நீங்கள் கிடையாது.
அது யார் ஆளணுன்றது முடிவு செய்
இல்லை, ஏற்கனவே உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, யார் தமிழருங்கிறத யார் முடிவெடுப்பா? நாம் தமிழரா முடிவெடுக்கும் அப்படின்றது. யார் ஆளணுங்கிறதையும் நாம் தமிழர் தான் முடிவெடுக்குமான ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை இல்லை யா யார் யார் திராவிடர்கள், யார் ஆரியர்கள்னு யார் அந்த ஆய்வு செய்தார்களோ அதே ஆய்வு தான் இதுக்கும் பொருந்தும்.
ம்
யார் தமிழர் என்பதுக்கும் பொருந்தும். நாங்கள் பன்னெடுங்காலமாக தமிழராக இங்கே வாழறோம். பன்னெடுங்காலமாக திராவிட கரு கருத்தியல் கோட்பாடெல்லாம் எப்போ வந்தது? நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் சங்ககாலம் தொட்டே வந்து தமிழர்களாக அறியப்பட்டோம். தமிழ் கூறும் நல்லுலகமாக அறியப்பட்டோம். தமிழர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப் யார் திராவிடர், இவர் ஆரியர், இவர் திராவிடர்னு யார் எந்த லேபில் வந்து டெஸ்ட் பண்ணி சொன்னாங்களோ அதே லேபில் தமிழர்னு நாங்கள் டெஸ்ட் பண்ணிக்கிங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் தமிழர்.
ம்
ஒரு இனம்னா அது ஒரு மொழியின் அடிப்படையில் தான். உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த ஐக்கிய மன்றம், ஐநா மன்றம், ஐநா மன்றம் தொடங்கப்படும் போது நாற்பத்தெட்டு நாடுகள் தான் உறுப்பு நாடுகள். வெறும் நாற்பத்தெட்டு நாடுகளா நாடுகளோடு தொடங்கப்பட்ட அந்த ஐநா மன்றம் தான் இன்றைக்கு வந்து ஏறக்குறைய இரநூத்தி அறுபது நாடுகளுக்கு மேலே அதில் உறுப்பு நாடுகளாக இருக்குது. அப்போ இரநூத்தி அறுபது நாடுகள் எங்கே பூமியிலேருந்து கிளம்பி வந்தது? இல்லை வானத்திலேருந்து குதிச்சதா? இல்லை, அங்கங்கிருந்து வாழ்ந்த அந்த இனங் அந்த இனங்களுக்குள், தேசிய இனங்களுக்குள் ஒரு இரண்டு தேசிய இனம், மூன்று தேசிய இனம் ஒன்றாக சேர்ந்து வாழ்கின்ற போது, அப்போ ஒடுக்கும் தேசிய இனத்திலிருந்து ஒடுக்கப்படும் தேசிய இனம் பிரிஞ்சு போகணுன்ற தன்னுடைய உரிமை குரலை எழுப்பும் போது இந்த நாடுகள் உருவாச்சு. கடைசியாக செக்கோஸ்லோவேகியா பிரிஞ்சுது, பிரிஞ்ச நாடுகளில். அப்போ செக்கு வேற, சுலோவேகியா வேற அப்படின்றது, இவங்க மொழி வேற, இவங்க பண்பாடு வேற, இவன் மொழி வேற, இவன் பண்பாடு வேற என்னும் போது தன் மொழியை தன் பண்பாட்டை காப்பாற்றி கொள்ள வேண்டும்ன்ற அந்த எண்ணம் வரும்போது இந்த நாடுகள் பிரிஞ்சுது.
ம் இல்லை, நீங்கள் திராவி நீங்கள் திராவிடம் திராவிடத்தை எதிர்க்கிறீங்க, ஆரியத்தை எதிர்க்கிறீங்க, தமிழ் தேசியத்தை நீங்கள் வந்து வலியுறுத்துறீங்க, இது உங்களுடைய கோட்பாடு.
அதுதானே?
திராவிட திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்ங்கிறாரு vijay.
இல்லை இல்லை, அதுதான் நாங்கள் கேட்குறோம். அந்த திராவிடம் இப்போ இப்பயும் சொல்கிறேங்க,
இல்லை, நீங்கள் ஆரம்பத்திலேயே ஒருத்தர் ஒருத்தர் கட்சி இல்லை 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 நீங்கள் ஒன்று செய்யலாம், நீங்கள் இவருக்கு நீங்கள் ஓட்டு போடாத அப்படின்னு சொல்றதுக்கு உரிமை இருக்குது. நீ கட்சியே ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நமக்கு யாருக்கும் உரிமை கிடையாது இல்லையா?
இல்லை இல்லை, நல்லவர் நல்லவர்களுக்கு வாக்களிங்கள் சொல்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்குல்ல, உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குல்ல.
ம் இருக்கு.
நல்லவர்களுக்கு வாக்களிங்கன்றோம். அப்போது நல்லவர்களுக்கு வாக்களிங்க என்று நாங்கள் சொல்லும்போது கெட்டவர்கள் யார் என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை இருக்குது இல்லையா?
ம்
நல்லவர்களுக்கு வாக்களிங்கன்னு பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போனோம். எங்கள் கோட்பாடே அதுதாங்க. நாங்கள் வந்து கட்சி தொடங்கிய போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேர்தலை வந்து பங்கெடுத்தோம். தேர்தலில் நிற்கலை, தேர்தலில் களமாடினோம். அப்போ Congress கட்சி வரக்கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருந்தோம். அப்போ Congress கட்சிக்கு வாக்கு செலுத்தாதீங்கன்னு நாங்கள் சொல்லும்போது அந்த மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்தணுன்றது என்ன வரும் இல்லையா? அப்போது அந்த வாக்குகள் சிதறாமல் ஏதாவது ஒரு கட்சிக்கு போனால்தான் Congress ஐ தோற்கடிக்க முடியும்.
அதுக்காக நீங்கள் அதிமுகவுக்கு அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்தீங்க.
அப்போ நாங்கள் அதிமுகவை அதிமுகவுக்கு வாக்களிங்கன்னு சொன்னோம்.
அந்த அறுபது தொகுதிகள் Congress அறுபத்தி மூணு தொகுதிகளில் நீங்கள் செய்தீங்க.
அறுபத்தி மூன்று தொகுதிகள் கருணாநிதி அறுபத்தி மூணு தொகுதிகள் நாங்கள் களமாடியது வந்து அந்த தேர்தலில் நாங்கள் களமாடியது ஐம்பத்தி எட்டு தொகுதிகள். ஐம்பத்தெட்டு தொகுதிகளிலும் Congress தோற்கடித்தோம், அஞ்சு தொகுதியை தவிர. கருணாநிதி இந்த அறுபத்தி மூணு சீட்டு அவங்களுக்கு கொடுக்கும்போது நாங்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு கொடுத்துக்கிறோம் அப்படின்லாம் சொன்னார். ஆனால் அறுபத்தி மூணு நாயன்மாரில் ஐம்பத்தெட்டு நாயன்மார், இதுதான் நாயன்மாரை சொன்னால் இது மாதிரி மத பிரச்சனை வந்துடும். ஆனால் தோற்கடித்தோம், Congress ஐ தோற்கடித்தோம். ஐந்து பேர் மட்டும்தான் ஜெயித்தாங்க.
இல்லை, அதை அதை தொடர்ச்சி நீங்கள் உங்களுடைய நீங்கள் சொல்கிற உங்க கொள்கை சரி. நான் என்ன சொல்கிறேன், vijay இப்போ ரெண்டு கொள்கையில சொல்கிறாரு. நீங்கள் என்ன கொள்கை சொல்கிறாருன்னு சொல்கிறீங்க இல்லையா? திராவிடத்தை திமுக அதிமுகலாம் வலியுறுத்துது, தமிழ் தேசியத்தை நாம் தமிழர் வந்து களத்தில் நட களத்தில் தேர்தல் களத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் வலியுறுத்துது. அது ரெண்டையும் சேர்த்து அவர் வலியுறுத்துறேன்னு சொல்கிறாரு.
நாங்கள் என்ன ஒன்று ஒன்று சொல்கிறோம், நாங்கள் வந்து திராவிடம் என்று ஒன்று இல்லை. ஒரு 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 இனம் வந்து ஒரு மொழியின் அடிப்படையில் தான் வர முடியும். நீங்கள் வந்து ஆமாம், இது வந்து திராவிடம் என்பது கேரளம், கர்நாடகம், ஆந்திரம், துளு எல்லாம் சேர்ந்தது திராவிடம்னு சொல்கிறீங்க. இந்த திராவிடத்தை ஏன் நீங்கள் போய் கேரளாவில் பேச மாட்டீங்க, ஆந்திராவில் பேச மாட்டீங்க, கர்நாடகத்தில் பேச மாட்டீங்க? அப்போ தமிழன் மட்டும்தான் இழிச்சே வாயனா? கேரளா மலையாளி மலையாளியாகவே இருப்பான், வாழ்வான். கன்னடன் கன்னடனாக வாழ்வான், தெலுங்கன் தெலுங்கனாக வாழ்வான். ஆனால் தமிழன் முகத்தில் மட்டும் நீங்கள் ஏன் திராவிட சாயம் பூசுறீங்க? நான் தமிழனாக வாழ்ந்துட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன அதில் பிரச்சனை? சொன்னார் இல்லையா சித்தராமையா சொன்னார் இல்லை, என்னை யாராவது திராவிடன் என்று சொன்னால் செருப்பால் அடிப்பான்னாரு. சாதாரண இந்த இந்த வார்த்தை வந்து கொஞ்சம் வன்முறையான வார்த்தையாக கூட இருக்கலாம். சொன்னாரா இல்லையா? அதே பிரணாப் விஜய் சொன்னார்ல, கேரளாவில் சொன்னார்ல, நான் நான் மலையாளி, என்னை எவனும் திராவிடன் சொல்ல முடியாதுன்னு சொன்னார்ல.
அது இன்னும் அது அது ஒரு ஒரு பேச்சு இதுலேயே ஒரு கேள்வியிலே இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி திராவிடங்கிறது இனமா மொழியா அப்படிங்கிறது ஒரு கேள்விகள்லேயே இன்னும் நிற்குது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, திராவிடங்கிறது ஒரு இனம்ன்றாங்க.
திராவிடம் என்றது ஒரு இனம் இல்லை. அவங்க சொல்கிறாங்க ஆரியர்களில் தெற்கே புலம்பெயர்ந்தவர்களை திராவிட திராவிடர்னு ஆரியர்கள் சொன்னாங்க. அது ஒரு ஆரிய சொல். நீங்கள் ஆரியத்தை எதிர்க்கிறீங்கன்னா இந்த திராவிடத்தையும் சேர்த்து தான் எதிர்த்தாகணும்.
திராவிடத்தை எதிர்க்கிறது மூலமா நீங்க ஆரியம் உள்ள வருவதற்கு நாம் தமிழர் வழிபாக்குது அப்படிங்கிறதான் சொல்றாங்க.
இல்லையே, நாங்கள் நாங்கள் வந்து வரலாற்று வரலா வரலாற்று காலம் தொட்டு ஒன்று ஒன்று
ஏன்னா ஏற்கனவே உங்க மேல குற்றச்சாட்டு இருக்கு, BJP யோட பி டீம்னு உங்களை ஒரு இல்லை இல்லை இது இல்லை இல்லை உங்க மேல இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு, BJP யோட பி டீம் ரொம்ப நாளா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை.
சொல்ல சொல்கிறவங்க சொல்கிறவங்களுக்கு வந்து எங்களுடைய வாதங்களுக்கு பதில் சொல்ல முடியாதவர்கள் அவதூறுகளை கையில் எடுப்பாங்க. ஆகவே அந்த அவதூறுகளை எங்கள் மேலே பரப்புவாங்க. வரலாற்று காலம் தொட்டு தமிழருக்கும் ஆரியர்களுக்கும் தான் போர் நடந்திருக்கே தவிர, முரண்பாடுகள் வந்திருக்கே தவிர, சண்டை நடந்திருக்கே தவிர, திராவிடர் என்றது ஒன்று கிடையவே கிடையாது. நீங்கள் சொல்லுங்கள். இப்போ கனக விசயன் தலை முடிதன் எரித்து கல்லினை சுமக்க வச்சு கண்ணகி சிலை வைச்சானாக்கா அப்போ ஆரியனுக்கும் தமிழனுக்கும் தானே சண்டை. வரலாற்று காலம் தொட்டே ஆரியனுக்கும் கணக்கா தமிழனுக்கும் தான் சண்டை. இந்த இப்போ இடையில வந்து
தேசிய கீதத்தில் கூட ஒரு வார்த்தை வருது, திராவிட உச்சல்ல கங்கான்னு.
இல்லை, எங்கள் பாட்டனை வந்து தப்பாக எழுதிட்டு போயிட்டார், அவருக்கு தெரியல, அவருக்கு தமிழ் தேசிய உண எல்லாமே.
ம்
நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, காமராஜர் வந்து மொழி வழி மாநிலம் பிரிக்கும்போது தேவிக்குளம் பீர்மேடு போகுது, அது நெய்யாற்றங்கரை போகுது, செங்கோட்டை க வளமான காடு பகுதியில் போகுது அப்படின்னு சொல்லும்போது மேடாவது பள்ளமாவது எல்லாம் இந்தியாவில் தான் இருக்குன்னு தான் சொன்னார் அவர். அவருக்கு புரியல அப்போது India என்றது இந்த கட்டமைப்பு என்ன என்பது, இது India என்பது பல தேசிய இனங்களை ஒடுக்கும் அப்படின்பது அவருக்கு புரியல. அதே காமராஜர் இன்னைக்கு இருந்திருந்தால் இந்த மத்திய அரசுக்கு எதிரான போராட்டங்கள் அவர் தான் முன் முன்னிப்பார். நீங்கள் அந்த அந்த தேவிகுளம் பீர்மேடு இதெல்லாம் வந்து அவனுக்கு தாரை வார்க்காமல் இருந்தால் எனக்கு முல்லை பெரியார் பிரச்சனையே இல்லை இல்லை இன்னைக்கு.
அதான் இப்போ நீங்க இதனால் நீங்க திராவிடத்தை எதிர்க்கிறீங்க, அவர் தமிழ் தேசியத்தையும் ஆதரிக்கிறாரு.
தமிழ் நீங்கள் தமிழ் தேசியம் முதல்ல இரண்டு தேசிய இனம்னு சொல்கிறேன், ரெண்டு தேசிய இனம். நீங்கள் தமிழ் தேசியம்னா என்ன, திராவிட தேசியம்னா என்னன்ட்டு முதல்ல அவரை கொஞ்சம் விளக்க சொல்லுங்கள், நாங்கள் அப்புறம் ஒத்துக்கிறோம். முதல்ல இந்த தேசியம் என்பது தே தேசியம்னு ஒன்று இருக்குல்ல, இந்த தேசியம்ன்ற கோட்பாடுக்கு என்ன இலக்கணம்?
பெரியார் படம் பெரியார் படம் வச்சிருக்காரு, பெரியார் படம் வச்சிருக்காரு, அம்பேத்கர் படம் வச்சிருக்காரு, வேலுநாச்சியார் படம் வச்சிருக்காரு. அவர் அனைவரையும் ஒன்றாக்கணும்னு நினைக்கிறாரு.
எங்க
நீங்க நீங்க வந்து பெரியாரை வச்சோன்னு திட்டுறீங்க, நீங்க இது பெரியார் மண் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க நீங்க.
நான் இப் இப்போ நீங்கள் உங்ககிட்ட கார்த்தி உங்ககிட்ட கேட்குறேன், உங்களுக்கு ஏதாவது தொடர்பு அவரோட விஜயோட தொடர்பு இருந்தால் வேலு நாச்சியாரை பற்றி, அஞ்சலை அம்மாளை பற்றி, காமராஜரை பற்றி, பெரியாரை பற்றி ஒரு பத்து நிமிஷம் எல்லாரை பற்றியும் பேச சொல்லுங்கள். அவரை அவங்களுடைய வரலாறு என்ன, அவங்களுடைய தியாகம் என்ன, அவங்க என்ன செஞ்சாங்க அந்த மக்களுக்கு, மக்களுக்கும் என்ன செய்தாங்க என்பதை அவரால் சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். ஏதோ யாரோ சொன்னாங்க இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டா இந்த சமூக ஓட்டெலாம் நமக்கு விழும், அந்த பக்கம் வேலுநாச்சியார் வச்சுக்கிட்டா அந்த சமூக ஓட்டு வரும், அந்த அஞ்சலை அம்மாளை வச்சுக்கிட்டா அந்த சமூக வாக்கு வரும். உன்னுடைய நோக்கம் வாக்கு மட்டும்தான், இந்த நாட்டை ஆளணும்னு மட்டும்தான். இந்த நாடு வந்து எல்லோரையும் போல் வாழணும் என் மக்கள் அப்படின்ற நோக்கம் உனக்கு இல்லை. எல்லோரையும் போல் வாழணுன்ற நோக்கம் இருந்திருந்தால் நாற்பத்தெட்டு நாற்பத்தி மூணு உயிர்கள் போச்சு, நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க, இரண்டு உயிர் ரெண்டு பெண்கள் வந்து கர்ப்பமாக இருந்தாங்க, அந்த அந்த உயிரும் சேர்ந்து போச்சு. நாற்பத்தி மூணு உயிர் போனதுக்கு நீ வெளியில் ஆள் தலையே காட்டலையே.